ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட்டுவிட்டாய். உன் கஷ்டத்திற்கு அனைத்திற்கும் இன்றுதான் கடைசி நாள். இந்த இரவு நான் உன்னை வந்து சந்தித்து காரணம் என்ன தெரியுமா? நாளையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கப் போகிறது என்றுதான். எப்படி அம்மா நாளையிலிருந்து எனக்கு கிடைக்கும் என்று சொல்கிறீர்கள் என்று நீ கேட்கலாம். நீ எப்படி நம்புகிறாய்? இன்று இரவானது நாளை நிச்சயமாக சூரியன் வரும், உதிக்கும் என்று நீ எப்படி நம்புகிறாய்? நீ நம்புகிறாய் அல்லவா? அதே போலத்தான் நம்ப வேண்டும். நாளை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமானது உன்னுடைய வாழ்வில் நடக்கும். தோற்றுப்போய் நின்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நாளையிலிருந்து வெற்றிகளை பார்க்க ஆரம்பிக்கும். சில தடுமாற்றங்கள், சில வேதனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அந்த தடுமாற்றங்கள், அந்த வேதனைகள் அனைத்தையும் முடித்து வைத்து உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக உன் வாழ்க்கையில் நானாக இருப்பேன். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். இந்த உலகம் முழுவதும் சூரியன் எந்த அளவுக்கு பிரகாசமாக ஒளியை தருகிறதோ அதே போல இந்த வாராகி உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும், மூலை முடுக்கு எல்லா இடத்திலும் மிகப்பெரிய ஒரு பிரகாசத்தை கொடுப்பேன். தோற்று போவாய் என்று நினைத்தவர்கள் மத்தியில் எல்லாம் நீ ஜெயிப்பாய். கட்டாயமாக எந்த ஒரு நிலையிலும் நீ தோற்பது கிடையாது என்று நானே போய் சொல்வேன். என்ன நினைத்தார்கள் என்னுடைய பிள்ளையை பற்றி? என்னுடைய பிள்ளைகளானவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம், வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டம் கஷ்டமாக இருந்தாலும் என்னை வணங்க ஆரம்பித்ததிலிருந்து வாழ்க்கையானது மாறும். உன்னுடைய வாழ்வில் நீ இதே மாதிரி இருக்க மாட்டாய். கடைசி வரைக்கும் முன்னேறுவாய். உன் தொழில் முன்னேறும். அதனால் உனக்கு நிறைய பணங்களும் நிறைய நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம். புரிகிறதா என் தங்கமே? நீ துவண்டு போய் கிடக்கும் ஒவ்வொரு சமயத்திலும் நான் உன்னை நிச்சயமாக தூக்கிவிடுவேன். யார் என்ன சொன்னாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அளவுக்கு மீறிய சந்தோஷங்களையும் அளவுக்கு மீறிய அனைத்து இன்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். யார் எது சொன்னாலும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். மற்றவர்களுக்கு உன்னை பற்றி என்ன தெரியும்? நீயே சொல் பார்க்கலாம். யாருக்கும் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் தெரியாது. ஆனால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரியும். அது என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, எந்தெந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாது என்று அனைத்துமே நிச்சயமாக உனக்குத்தான் தெரியும். அதனால் மற்றவர்கள் இதை சொல்கிறார்கள் அதை சொல்கிறார்கள் என்று எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம்.
ஒவ்வொரு காலகட்டமும் இன்பமாக மாறும். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு பிடித்தது போலவே அமையும். இதைவிட உனக்கு என்ன வேணும் நீயே சொல் பார்க்கலாம். நிறைய பேருக்கு உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமை வரும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தையும் அளவில்லாத ஒரு ஆனந்தத்தையும் இந்த வாராகியானவள் கூடிய சீக்கிரமாக தருவேன். எல்லா காலகட்டத்திலும் என்னுடைய துணை உனக்கு என்றுமே உண்டு. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். ஜெயித்து உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னுக்குத்தான் வருவாய். நான் சொன்னதை நீ நம்பினால் நிச்சயமாக அனைத்தும் புரியும். நான் சொன்னதை நம்பவில்லை என்றால் நடந்த பிறகுதான் நீ அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தங்கமான பிள்ளையே, யோசி, எல்லா விஷயத்தையும் பற்றி நீ யோசி. உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய் என்பதை நீ யோசி. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எதை கண்டும் நீ சோர்ந்து விட வேண்டாம். பொறுமையாக இருந்தால் எல்லாமே உனக்கு பிடித்த மாதிரி நடக்கும். அவசரப்பட்டால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக குழப்பங்களும் வரும். அதை விட்டு விட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களும் வரும். அதுவே உனக்கு ஒரே ஒரு நிமிஷம் உன் வாழ்க்கையை பிடிக்க ஆரம்பித்து விட்டது என்று வைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நீ மேலும் மேலும் அதிகமாக வளர்ந்து கொண்டேதான் இருப்பாய். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு பிடித்தது போல ஒவ்வொரு நிமிஷமும் நீ வளர்ந்து கொண்டேதான் இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதற்காக அவர்களை வெறுக்கவும் செய்யாதே. அவர்களிடம் சேர்ந்து கொண்டு அவர்களிடம் எதையும் பேசிக்கொண்டும் இருக்காதே. ஒரு நபர் உனக்கு துரோகம் செய்கிறார்கள், அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை விட்டு ஒதுங்கலாமே தவிர அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் இப்படி போக வேண்டும் அப்படி போக வேண்டும் என்று பேசக்கூடாது. அது நல்ல ஒரு விஷயமும் கிடையாது. காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதாக நிலையான சந்தோஷத்தை எப்பொழுதுமே இந்த வாராகியிடமிருந்து நீ பெறலாம். எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகமும் செய்ய மாட்டேன். எந்த ஒரு தவறான ஒரு பாதையில் உன்னை அழைத்தும் நான் செல்ல மாட்டேன். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு பிடித்தது போலவும் ஒவ்வொரு காலகட்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய அளவுக்கும் நான் உன்னை வாழ வைத்து ஒவ்வொரு கட்டமும் அழகு பார்ப்பேன். எந்த ஒரு தவறான விஷயமும் மனதுக்குள் இல்லாமல் சரியான விஷயங்களை மட்டும் நினைத்துக்கொள். முக்கியமாக எதை நினைக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீயே சொல் பார்க்கலாம்.
நல்லதை மட்டுமே தான் யோசிக்க வேண்டும், நல்லதை மட்டும்தான் பேச வேண்டும். இதை மீறி உன்னுடைய வாழ்வில் வேறேதாவது விஷயத்தை நீ யோசித்தாய் என்றால் கட்டாயமாக அதுதான் நடக்கும். நீ நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். புரிகிறதா? நல்லது மட்டுமே நினைங்கள். காலம் முழுவதும் நான் இருப்பேன். எல்லா விஷயத்திற்கும் துணையாக இங்கு நான் இருப்பேன். யார் என்ன சொன்னாலும், எந்த விஷயத்தை இதை செய் அதை செய் என்று சொன்னாலும் ஒரு முறைக்கு 100 முறை யோசித்தே செய். அவரவர்கள் சொல்வார்கள் என்பதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக செய்து கொண்டு பிறகு மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்குத்தான் தெரியும். புரிகிறதா? உன்னுடைய வாழ்வில் முழு நிலைமை உனக்குத்தான் தெரியும். அதனால் மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பேச்சை கேட்டு நீ நடந்தால் நிச்சயமாக முன்னுக்கு வருவாய். இதுவரைக்கும் மற்றவர்கள் பேச்சை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்றுத்தான் போனாய். ஆனால் இனி வரும் காலம் உன்னுடைய பேச்சை நீ கேளு. உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டுமோ அதை நடத்து. எல்லாம் முன்னுக்கு வரும். தோற்று போவோமோ என்று நினைக்காதே. வாழ்க்கையில் கட்டாயமாக ஜெயித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம் என்று மனதால் எண்ணத்தை வைத்து செய். இந்த வாராகி உனக்காக துணை இருப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணை இருப்பேன். சோர்ந்து போக வேண்டாம். சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். எத்தனை காலம்தான் நீயும் சோர்ந்து போய்கொண்டே இருப்பாய். சோர்ந்து போக வேண்டிய அவசியம் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நீதான் தேவையில்லாமல் குழம்பி தவிக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மாறும் நேரம் வந்துவிட்டது. மேலும் மேலும் எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். நல்லது நடக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு காலமும் உனக்கு பிடித்ததாக அமையும்.